வறுமை நீங்கி வளமுடன் வாழ ஓத வேண்டிய திருப்பதிகம். எடுக்க குறையாத ஆயிரம் பொன் கொண்ட ஒரு பொற்கிழி. திருஞானசம்பந்தருக்கு கிடைத்த திருத்தலம் திருவாவடுதுறை. திருஞானசம்பந்தர் திருவாவடுதுறை தலத்தில் தன் தந்தையார் சிவபாத இருதயருடன் சிலகாலம் தங்கியிருந்தார். அப்போது சீர்காழியில் யாகம் நடத்த வேண்டுமென சிவபாத இருதயர் விரும்பினார். எனவே யாகத்திற்கு வேண்டிய பொன்னும் பொருளும் வேண்டுமென சம்பந்தரிடம் கேட்டார். சம்பந்தர் யாகத்திற்கு பொருள் வேண்டி இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் என்று தொடங்கும் பதிகம் பாடினார். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கி வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன் கழல் விடுவேன் அல்லேன். தாழ் இளந்தடம்புனல் தயங்கு சென்னிப் போல் இளமதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான். புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனல் எரி அனல் புல்கு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலொடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அறற்றாது என்னா. கைம்மல்கு வரிசிலை கணையொன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். கொய்யனி நறுமலர் குலாய சென்னி மையனி மிடருடை மறையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெந்தையர் தோன்றியோர் வெறுவுறினும் எந்தாய் உன்னடி அலால் ஏத்தாது என்னா. ஐந்தலை அரவு கொண்டு அரைக்கசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன்னடி அலால் அறற்றாது என்னா. ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழலழ விழித்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகி ஓர்பிணி வரினும் சீருடை கழல் அலால் சிந்தை செய்யேன். ஏருடை மணி முடி இராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன் மலர் அடி அலால் உறையாது என்னா. கண்ணனும் கடி கமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பு அரிது ஆயவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணி வரினும் அத்தா உன்னடி அலால் அறற்றாது என்னா. புத்தரும் சமணரும் புறன் உரைக்கப் பத்தர்கட்கு அருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. அலை புனல் ஆவடுதுறை அமர்ந்த இலை நுனை வேல்படை எம் இறையை. நலம் மிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலை உடை அருந்தமிழ் மாலை வல்லார். வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாகமுன் ஏறுவர் நிலமிசை நிலையில்லரே. சிவன் மனமிரங்கி பூதகணங்கள் மூலமாக எடுக்க குறையாத ஆயிரம் பொன் கொண்ட ஒரு பொற்கிழியை கொடுத்து அதனை இக்கோயிலில் உள்ள பலிபீடத்தின் அகன்ற பீடத்தில் வைக்கச் செய்தார். பொன் பெற்ற சிவபாத இருதயர் சீர்காழிக்கு சென்று யாகத்தை நடத்தி முடித்தார். பொற்கிழி வைக்கப்பட்ட இந்த பலிபீடம் வெளிப்பிரகாரத்தில் நந்திக்கு அருகில் இருக்கிறது. இதனைச் சுற்றிலும் பொற்கிழி கொண்டு வந்த பூதகணங்கள் இருக்கிறது. இங்கிருந்து சிவனிடம் வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை.